முருகா சரணம். குன்றத்தூர் குமரன் கோவிலின் வரலாறு மற்றும் சிறப்புகளை இந்த பதிவில் காணலாம். இந்த கோவில் சென்னையோட புறநகர் பகுதியான காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்றத்தூர் அப்படிங்கிற ஊரில் அமைஞ்சிருக்கு. தேவர்களை கொடுமைப்படுத்திய தாரகாசுரனை அழிக்க முருகன் ஒரு படையுடன் வந்தார். திருப்போரூர் திருத்தலத்தில் தாரகாசுரனை வதம் செய்த பிறகு மனம் அமைதி பெறுவதற்காக திருத்தணி நோக்கி பயணம் செய்தார். வழியில் குன்றத்தூர் மலை மீது அமர்ந்தார். குன்றத்தூர் மலையில் தங்கியிருந்த முருகன் தானே ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி பிரதிஷ்டையும் செய்து பூஜித்தார். அந்த சிவன் மலையின் அடிவாரத்தில் கந்தலீஸ்வரர் என்ற பெயரில் தனி கோவில் கொண்டு அருள் பாலித்து வருகிறார். கந்தனால் உருவாக்கப்பட்டு பூஜிக்கப்பட்டதால் அவருக்கு கந்தலீஸ்வரர் என்ற பெயர் வந்தது. பிறகு இத்தலத்திலிருந்து புறப்பட்ட முருகர் திருத்தணியை அடைந்ததாக தல வரலாறு கூறுகிறது. இந்த கோவிலை பக்தர்கள் சுமார் 900 வருடங்களா வழிபட்டு வருவதாக கூறப்படுகிறது. 12ஆம் நூற்றாண்டில் இரண்டாம் குலோத்துங்க சோழனால் கட்டப்பட்ட இந்த கோவில் 1726ஆம் ஆண்டு மதுரை நாயக்கரால் மேம்படுத்தப்பட்டது. தமிழ்நாட்டிலேயே வடக்கு திசை நோக்கி அமைக்கப்பட்ட ஒரே முருகன் கோவில் இந்த கோவில்தான். அதனாலேயே இந்த கோவில் தென் தணிகை என்றும் அழைக்கப்படுகிறது. தாராளமான மற்றும் கட்டணமில்லாத சிறப்பான பார்க்கிங் வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. கோவிலோட என்ட்ரன்ஸை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. முருகப்பெருமானை தரிசிக்க நீங்கள் 84 படிகளை கடந்து செல்ல வேண்டும். நடக்க முடியாதவர்கள் நேரடியாக தங்கள் வாகனங்களில் மலை மீது செல்வதற்கேற்ப சாலை வசதிகள் அமைக்கப்பட்டுள்ளது. படிகளில் ஏறும் பொழுதே வலப்புறமாக வலஞ்சுழி விநாயகர் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. விநாயகரை தரிசித்துவிட்டு உள்ளே சென்றவுடன் வில்வ விநாயகரையும் தரிசிக்கலாம். பிறகு கொடிமரத்தை வணங்கிவிட்டு மூலவரை தரிசிக்கச் செல்லலாம். கோவில் கருவறையின் சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருவறையில் சுப்பிரமணிய சுவாமி வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்கிறார். ஆனால் ஒரே நேரத்தில் நீங்கள் 3 பேரையும் பார்க்க முடியாது. ஒரு சைட்லேருந்து பார்த்தோன்னா வள்ளியும் முருகர் மட்டும்தான் தெரிவாங்க. இன்னொரு சைட்லேருந்து பார்த்தா தெய்வானையும் முருகர் மட்டும்தான் காட்சி கொடுப்பாங்க. இது இந்த கோயிலோட சிறப்பம்சங்களில் ஒன்று. கருவறை கோஷ்டத்திலேயே விஷ்ணு துர்க்கை மற்றும் தட்சிணாமூர்த்தி மூர்த்தங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. கோவில் பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி, பைரவர், நாகர் மற்றும் நவகிரக சன்னதிகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவிலின் ஓரத்தில் உள்ள அரச மரத்தின் அடியில் நாகலிங்கேஸ்வரர் சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது. மூலவர் சன்னதி மேலுள்ள விமானம் ஷட்கோண வடிவத்தில், அதாவது முருகனின் ஷடாட்சர மந்திரத்தின் அலைகளுக்கு ஏற்றதாக அமைக்கப்பட்டுள்ளது.
இத்தலத்தின் முருகப்பெருமான் திருமணத் தடைகளை விலக்குபவராக விளங்குகிறார் என்பதில் பக்தர்களின் மாபெரும் நம்பிக்கை உள்ளது. எனவே முருகனுக்கு திருக்கல்யாணம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் அபிஷேகம் செய்தும் வழிபாடு செய்கிறார்கள். முருகருக்கு அபிஷேகம் செய்த திருநீறு இந்த கோவிலில் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. மற்றும் கோவில் பிரகாரத்தில் தீர்த்த கிணறு, ஆன்மீக புத்தக நிலையம் மற்றும் அன்னதான கூடம் அமைக்கப்பட்டுள்ளது. கோவிலை சுற்றியுள்ள மதில் சுவரிலிருந்து நீங்கள் சென்னையை பார்க்கும் பொழுது மிகவும் ரம்யமாக இருக்கும். குழந்தை பேறு வேண்டுபவர்கள் இங்கு உள்ள அரச மரத்தில் தொட்டில் கட்டி வழிபடுவது வழக்கம். உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண குன்றத்தூர் முருகனை தரிசியுங்கள். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா.